என் ஃப்ரெண்டு என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டாங்க. நல்ல கேள்வி தான். என்னென்னா, மச்சான் என் பொண்டாட்டியை நான் அடிக்கிறேன், நான் திட்டுறேன், என்னைய தானே பேசணும் இந்த உலகம், எதுக்கு எங்கள் அப்பா அம்மாவை திட்டுது வளர்ப்பு சரியில்லைன்னு? அது உண்மைதான். உங்களை தான் உங்கள் அப்பா அம்மா தான் பேசுவாங்க. எல்லாருக்கும் பொருந்தது, பழைய டயலாக் தான் இருந்தாலும் சொல்கிறேன். நாம் நம்ம பொண்டாட்டியை எப்படி வச்சு நடத்துகிறோமோ அதை வச்சு தான் நாம் எப்பேற்பட்ட அப்பா அம்மாவுக்கு பிறந்திருக்கோம்னு சொல்லி இந்த உலகத்துக்கு தெரிய வரும். புருஷங்கிறது பட்டம் மாதிரி. அந்த பட்டத்தில் கயிறாக இருந்தாலும் சரி, உயிராக இருந்தாலும் சரி, பொண்டாட்டி தான். பொண்டாட்டிங்கிற கயிறு அறுந்து போச்சுன்னு வச்சுக்கோவேன், புருஷங்கிற பட்டமெல்லாம் திசை தெரியாமல் போயிடும். அதனால் இருக்கிறது ஒரு லைஃபு, ஜாலியாக வாழ்ந்துட்டு போங்க. உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே சண்டை வருதுன்னு வச்சுக்கோவேன், யாராவது ஒரு ஆள் விட்டு கொடுத்து போங்க. அண்டர்ஸ்டாண்டிங் விட்டு கொடுத்து போகிறது தான் வேணும் அந்த மேரேஜுங்கிற லைஃப்பில். புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே சண்டை வர்றதும் சரி, டிவோர்ஸ் நடக்கிறதும் சரி, நம்ம கோவத்தால் தான் நம்ம லைஃப் நாசமாக போகிறது. நான் பட்டிருக்கேன், நான் ரொம்ப அனுபவப்பட்டிருக்கேன். நான் என்னுடைய கோவம் ரொம்ப, எனக்குலாம் ரொம்ப கோவம் வரும். அந்த கோவத்தால் நிறைய இழந்திருக்கேன். இப்போ தனிமரமாக நிற்கிறதுக்கு காரணமே என் கோவம் தான். இப்போ நான் ஃபீல் பண்ணுறேன், ஏன் தப்பு நீங்களும் பண்ணாதீங்க. கோவங்கிறது கல் மாதிரி. நாகேஷ் சார் சொல்லுவார் கஷ்டத்தை வச்சு, நான் கோவத்தை வச்சே சொல்கிறேன். கோவங்கிறது கல் மாதிரி. கிட்ட வச்சு பாருங்களேன், கோவம் ரொம்ப அதிகமாக இருக்கும். தூரத்தை வச்சு பாருங்கள், சின்னதாக தான் இருக்கும். தூக்கி போட்டு போயிட்டே இருங்க, அவ்வளோதான். நீங்கள் கோவத்தை விட்டுட்டீங்க, அவ்வளோதான், லைஃப் நல்லாயிருக்கும். அனுபவத்தில் சொல்கிறேங்க, நான் பட்டிருக்கேன். மாறிக்கங்க. எல்லாருக்குமே பொருந்தும். பொண்ணாக இருந்தாலும் சரி, பையனாலும் ரெண்டு பேருக்குமே பொருந்தும். விட்டு கொடுத்து போகிறது தான் வாழ்க்கை.